இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் தரணி சார்பாக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி MR ரெண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள். அப்ப வாழ வெட்டிய சுண்டி இழுக்க கூடாது. சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் தரணி சார்பாக கொடுக்கம்பட்டி MR ரெண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள் கால்முட்டு வீரர் சாத்தம்பட்டி சிங்கம் அவர்கள் சார்பாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பவனம்புதூர் தரணி சார்பாக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி MR நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ரூல்ஸ் தான் பிடிக்கணும். திமிழ் பக்கத்துல இருக்கும்போது என் வாழ.
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அங்கு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கரந்தப்பட்டியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் அவருடைய புதல்வர் பாண்டி சார்பாக அங்கு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தானத்திலே சிறந்தானம் கண்தானம், கண்தானத்துக்கு சிறந்தது ரத்தானம், ரத்தானத்துக்கு சிறந்தது அன்னானம், அன்னானத்துக்கு சிறந்தது நிதானம். நிதானத்தோடு அங்கு பரிமாறி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் பயன்பெற்று செல்லுமாறு மற்றும் அரசதிகாரிகளுக்கு தனியாக அங்கே ஒதுக்கியிருக்கணும். அங்கே போய் சாப்பிட்டு வந்துருங்க எல்லாருமே. ஓகே. டிஜே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் தரணி சார்பாக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி MR நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில் தேவர் சார்பாக வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மேலச்சிவபுரி MSP Vinayagar வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த இங்க பந்தல் போட்டு பாருங்க, அந்த இங்க உயரமா வாட்டர் டேங்க் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி பந்தல் போட்டிருக்கா, இங்க போங்கண்ணே சொல்லியாச்சுனே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் தரணி சார்பாக கொடுக்கம்பட்டி MR நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான நல்ல ஜோர கைதட்டுகள் சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டும் ஆண்களுக்கு அரைப்பவன் மோதிரம். சென்ற ஆண்டு சிறப்பாக விசிலடித்த பார்த்திபன் என்ற நபருக்கு விழா கமிட்டி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு சிறப்பாக விசிலடித்த பட்டத்தை பெற்ற பார்த்திபன் என்ற நபரை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கான குலவீடம் வெல்வது என்ன ஒரு 11 பேர் செலக்ட் பண்ணிருக்கோம், அதுல இருந்து ஒரு ஆள் எடுக்கணும். ஆமா, இப்ப சோறா கைதட்டினா உங்க பேர் ஊரா அதை எழுதி போட்டுருவான். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஏ வர்ற அரைப்பவன் இங்க பறக்குது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்துல வந்து கொஞ்சம் சவுண்ட் வைங்க. ஏற்கனவே வணக்கம் சுணக்கமா இருக்கு எனக்கு. ஆமா, நல்லா சவுண்ட் வைங்க.
தற்சமயத்திலே ஆடுகள
நொண்டி சாமி நொண்டி கற்பர் கோவில் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நொண்டி சாமி கருப்பருக்கு பெருமை சேர்த்திடவா, நேதாஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிச்சுக்கிட்டு ஒரு ஆள் பிடிக்க கூடாது. விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலை
சீட்டி அடிங்கள், காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள். கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் அண்ணே அந்த பந்தல்ல அன்னதானம் போட்டிருக்காளம்னே மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களுக்கு எல்லாருமா கூட்டத்தில் கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொண்டு போல வந்த அஞ்சல என்னத்தை அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு பார்வையாளருக்குமாப்பா சாப்பாடு சாப்பாடு அனைவருக்கும் இங்கு வருகின்றிருக்கின்ற பார்வையாளர் ரசிக பொதுமக்கள் மற்றும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் மற்றும் அரசு துறையை சார்ந்த அத்துணை நல் உள்ளங்கள். மைக் செட்டு போடுறவருக்கு மட்டும் சாப்பாடு இல்ல. ஆமா, மைக் செட்டு மைக்கில் பேசுறவருக்கும் சாப்பாடு இல்ல. போயிட்டு வாங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் தரணி சார்பாக கொடுக்கம்பட்டி MR நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த ஐயா வாட்டர் பாட்டில் உள்ள வைக்க சொல்லி எல்லா பாட்டிலும் வித்துட்டாரு. அந்த ஒரு பாட்டில மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கிறான். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காலைக்கும் சிறந்த காலை,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
PK Media உரிமையாளர் போய் சாப்பிட்டு வந்துடலாம். ரெண்டு பேரும் சும்மாவே உட்கார்ந்துருக்கீங்க. இந்த கீழே ஒரு சாண்டா உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு போவோமா நாளைக்கு போவோமா, என்ன அப்படி உட்கார்ந்துருக்காரு? வந்ததுல இருந்து என்ன ரூட்டு தெரியாம அந்த ரோட்ல விட்டு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வரையில ரூட்டு தெரியாம அங்கிட்டு போய் இல்லைன்னா 8 மணிக்கு இங்க வந்திருப்பான். டிரைவர் அம்மா டிரைவர், ஓம் சக்தி டிரைவர் மாதிரி இருக்காரு ஐயா. சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
எந்த சவுண்டும் வராது. 12 மணிக்கு தான் வரும். பார்த்தேன் 11:41 ஆகும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
கருநிற நாயகனா, வாசை என்னும் பாம்பை நாராக விரித்து உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
காட்டில் திணித்து ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
இளையோர் கைகோர்க்க. அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
கொம்பு ரெண்டு முத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்குக்கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருப்பவனம் போல தரணி சார்பாக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி எம்ஆர் நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
கலராடை உடலணிந்து கைகால் நரம்பு விடைக்க வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த தம்பி எங்க படிக்கிறாப்ல கேட்கிறாப்ல, படிக்கிற இடத்துல படிக்கிறாப்ல. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைதனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி பெறாருக்கு எக்களமும் இல்லை. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலையும் சிறப்பு. அப்போ ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் படிக்கணும். இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு. அப்போ உட்காரக்கூடாது. இண்டிவிஜுவலா முட்டிக்கிங்க, தயவு செய்து உட்கார்ந்துடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
அப்ப காயம்படுதா ஃபர்ஸ்ட் பண்ணிங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சுவிரட்டு திடலிலே வரட்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்தியமங்கலம் சத்திய சோதனை பெற்ற சத்திய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திட
காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்னத்த
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 3 நிமிடம்.
எங்கோ வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நடந்து முடிந்த சுற்றில் சத்தியமங்கல மரக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் தரணி சார்பாக கடுக்கம்பட்டி எம்ஆர் நொண்டிகருப்பர் கோவில் காளைக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.